கோவை பேரூர் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் தமிழ் கல்லூரி வளாகத்தில் உலக தமிழ் காப்பு கூட்டியக்கம் சார்பாக தெய்வ தமிழ் வழிபாட்டாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் மற்றும் தமிழ் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் முனைவர் சி சுப்பிரமணியம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் கோவை மாவட்ட கலை இலக்கிய தமிழ் சமுதாய அமைப்புகளின் சார்பில் கடந்த பதினாறு ஆண்டுகளாக தாய்மொழி நாள் பேரணிகள் நடந்து வருகின்றன. அதேபோல் இந்த ஆண்டும் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் கோவை சித்தாபுதூர் மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் இருந்து தாய்மொழி நாள் பேரணி நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் குடமுழுக்கு திருவிழா வருகின்ற பத்தாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த குடமுழுக்கு திருவிழாவில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ் வழியில் குடமுழுக்கு செய்வது தொடர்பான அரசு முடிவெடுக்க வேண்டும் என்று பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ் சமூக ஆர்வலர்கள், பல்வேறு இந்து அமைப்புகளின் நிர்வாகிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தொடக்க காலத்திலே எல்லோரும் அதிலே எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் வழிபாடு செய்திருக்கின்றார்கள். பட்டிமுனி, கோமுனி, காலவன், காமதேனு, நாரதர் என அனைவரும் வழிபாட்டுக்குரிய தலமாக அது அமைந்திருக்கின்றது. சுந்தரர் காலத்திலேயும் கூட எல்லோரும் வழிபாடு செய்திருக்கின்றார்கள். குறிப்பிட்டவர்தான் வழிபாடு செய்தார்கள் என்று சொல்லி பேரூர் புராணத்திலே இடம்பெறவில்லை. அத்தகைய பேரூர் பட்டிப்பெருமானுடைய திருக்கோயிலிலே முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலே இந்த தமிழ் கல்லூரி தொடங்க பெற்ற போது தமிழிலே மலர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய தமிழ் அர்ச்சனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே இருந்து தமிழிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா தொடர்ந்து நம்முடைய பேரூர் சிதவை ஆதீனம் உள்ளிட்ட ஆதீனங்களின் மூலமாகவும் தமிழ் அமைப்புகள் மூலமாகவும் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையிலே இதையெல்லாம் நாம் நீதிமன்றத்திலே அணுகிய போது நீதிபதிகள் கிருபாகரன், புகழேந்தி அமைந்த அமர்வு ஒரு தீர்ப்பினை வழங்கினார்கள். அந்த வகையிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே தமிழுக்கு தமிழுக்கு இணையாக வடமொழியும் இருக்கக்கூடிய வகையிலே ரெண்டுக்கும் செம்பாதியாக இருக்கக்கூடிய வகையிலே இடங்களை கொடுத்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடத்த வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். ஆனால் நிறைய கோயில்களிலே ஓதுவார்கள் பாடுவதை மட்டும் அதை தமிழ் வழிபாடு என்ற அமைப்பிலே செயல்படுத்தி வருகின்றது. அந்த சூழலை மாற்றி பேரூர் பட்டிப்பெருமானுடைய திருக்கோயிலிலே செம்பாதியாக அறுபது குண்டங்களிலே முப்பது குண்டங்களிலே தமிழ்நெறி வழிபாட்டாளர்கள் அமைந்து தமிழிலே மந்திரங்களை சொல்லி அதை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு போராட்டம் நடைபெற்றது. அடியார் பெருமக்களும்.